உடனடியாக அவர் திடுக்கிட்டு எந்திரிக்கிறார். எழும்பி ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத்து தொழுகிறாரு. பிறகு மீண்டும் தூங்குகிறார். மீண்டும் அதே போன்ற ஒரு கனவு ஏற்பட்டதாகவும் பலகையை எடுத்துக்கிட்டு உள்ள போய் பார்த்தா பூமிக்கடியில முழுவதுமாக துளையிடப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகத்துடைய ஜனாசாவை எடுக்கிறதுக்கு அந்த அந்தாண்டு இருக்கும் போதுதான் இவருக்கு கனவுல காட்டப்பட்டு இஸ்லாமிய வரலாற்றை தொகுத்த மூதறிஞர்களில் யாராவது அன்றைய காலத்திலேயே இதை எழுத்தில் வடித்திருக்கிறார்களா, இதை பாதுகாத்திருக்கிறார்களா, இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி இருக்கிறார்களா? இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சம்பவம் நூருத்தீன் சங்கியுடைய காலத்தில் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய அரசவையில் இருந்த வரலாற்று ஆசிரியர்களே இதை வரலாறாக மாற்றி இருப்பார்கள். நூருத்தீன் ஜங்கி அவர்களை பற்றி பேசுகிற இப்னு கசீர் அவர்கள் எந்த இடத்திலும் இப்படி ஒரு சம்பவத்தை பற்றி பேசவில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய வரலாற்றில் சில பொழுதுகளில் மிம்பர்களில் பேசப்படக்கூடிய, தற்போது அடிக்கடி சமூக வலைதளங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாற்று புனைவு கதை தொடர்பான செய்தியைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது உண்மையிலேயே நடந்ததா இல்லையா என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்னன்னு சொன்னா, நம்ம நம்முடைய தொடர்ச்சியாக இந்த காசா தொடர்பான வீடியோக்களை பார்த்து வருகிற சகோதரர்களுக்கு தெரியும், இந்த காசா மீதான தற்போதைய யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னால் வரைக்கும் உலகம் முழுவதும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, யூதர்களை பற்றி நிறைய பில்டப்பான செய்திகளை சொல்லி வைத்திருந்தார்கள். மேலதிகமாக அவர்களுக்கு மெருகூட்டப்பட்டு அவங்க எப்படி தெரியுமா என்பதெல்லாம் உலகம் முழுவதும் கையாளப்பட்டு வருகிற ஒரு உக்தியாகவே நம்ம பார்க்க முடியுது. எந்த ஒரு ஊடகத்தை எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு பேச்சாளராக எடுத்துக்கிட்டாலும், யூதர்கள் எப்படி தெரியுமா, அவங்க டேலண்ட் எப்படி தெரியுமா, அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா என்று சொல்லி அவங்கள கூடுதலாக பில்டப் பண்ணக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அந்த பில்டப் எல்லாமே ஒட்டுமொத்தமாக உடைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் தற்போதைய காசாவினுடைய இந்த யுத்தம் அமைந்திருக்கிறது. ஏன்னா இருநூற்றி எண்பது நாட்கள் ஒன்பது மாதங்களை தாண்டியும் அவர்களால் அங்கிருக்கக்கூடிய ஒரு சிறு குழுவை அழிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா உலகம் முழுக்க என்ன சொல்லுவாங்கன்னா, விஞ்ஞானிகளா யூதர்கள் தான், அறிவாளிகளா யூதர்கள் தான், படிப்பா யூதர்கள் தான், ஆயுதங்களா யூதர்கள்ட்ட தான், எந்த இடத்துக்கு போனாலும் யூதன் இருப்பான், கவனமா பேசுங்க, நீங்க பேசுறதையும் கேட்டுக்கிட்டு இருப்பான் என்கிற அளவுக்கு யூதர்களை பற்றிய செய்திகள் மெருகூட்டப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த இஸ்லாமிய வரலாறுகளுக்கு உள்ளேயும் தவறுதலாக பொய்யான புனைவுகளாலும் உள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலையே திருடுவதற்கு யூதர்கள் முற்பட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவியினுடைய ரவுலா ஷரீஃப் பகுதிகளிலே பங்கர் மூலமாக பூமியை தோண்டிக்கிட்டு உள்ள வந்து என்ன பண்ணாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலையே தோண்டி எடுத்துக்கிட்டு செல்றதுக்காக வந்தாங்க.
ஆனால் அன்றைய காலத்தில் இருந்த துருக்கிய மன்னர் நூருத்தீன் ஜங்கி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவருக்கு அல்லாஹு தாலா அதை கனவுல அறிவிச்சு கொடுத்து அதன் மூலமாக அதை காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்லுவார்கள். இந்த செய்தி இரண்டு விவகாரங்களுக்காக சொல்லப்படும். ஒன்று எதுக்குன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பை வந்து திருட வந்தாங்க, அதை திருட விடாம அல்லாஹ் பாதுகாத்துட்டான் என்கிற விதமாக மிம்பர்களில் நபிகள் நாயகத்திற்கு நாங்கள் பெருமை சேர்க்கிறோம் என்கிற பேரில் இந்த கதையையும் சொல்லுவார். அதே நேரத்தில் நூருத்தீன் ஜங்கி அவர்களை போற்றி புகழும் விதமாகவும் இந்த கதையை சொல்லுவார்கள். இன்னொரு சாரார் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், நம்ம நினைக்கிற மாதிரி யூதர்கள் கிடையாது, இப்படியெல்லாம் ட்ரை பண்ணாங்க, ஆனா ஃபெயிலியரா போயிடுச்சு, இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க அவங்க என்ற மாதிரி அவர்களை பில்டப் காட்டுறதுக்காக என்று இந்த மூன்று விதமாக இந்த நூருத்தீன் ஜங்கி அவர்களுடைய ஆட்சியில் இடம்பெற்றதாக சொல்லப்படக்கூடிய இந்த கதை பேசப்படும். முதலாவது நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, உண்மையில் இது என்ன கதையினுடைய கதையாக சொல்லப்படுகிற அந்த சப்ஜெக்ட் என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, நூருத்தீன் ஜங்கி என்கிற ஒரு ஆட்சியாளர், இவர் துருக்கிய உஸ்மானிய கிலாபத்தின் கீழால் துருக்கியினுடைய ஒரு ஆட்சியாளராக இருந்தார். இவருக்கு உஸ்மானிய கிலாபத்து இருக்கும்போது மக்கா, மதீனா, சவுதி எல்லாமே அவங்களுக்கு கீழே தான் இருந்தது. இன்னைக்கு இந்த சவுதி எல்லாம் கிடையாது, அன்னைக்கு எல்லாமே உஸ்மானிய கிலாபத்து, ஒட்டோமான் கலிஃபேட்டுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அப்படி இருந்த காலகட்டம் அது. கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்கள், ஐநூத்தி ஐம்பத்தி ஏழுகள்ல நூருத்தீன் ஜங்கி அவங்க மரணிக்கிறாங்க. அதற்கு முன்பதாக நடைபெற்றதாக சொல்லப்படக்கூடிய சம்பவம். ஒரு முறை நூருத்தீன் ஜங்கி அவங்க டமஸ்கஸ்ல தூங்கி கொண்டிருக்கும் போது தஹஜ்ஜத் தொழுதுட்டு தூங்குறாங்களாம். தூங்கும் போது அவர்களுக்கு ஒரு கனவு காட்டப்படுகிறதாம். என்ன கனவுன்னு சொன்னா, ஒரு இரண்டு நீல நிற கண்களை உடையவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரவுலா ஷரீஃபை சுற்றி நிற்கக்கூடிய விதமாக ரெண்டு காட்சி காட்டப்படுகிறது. உடனடியாக அவர் திடுக்கிட்டு எந்திரிக்கிறார். எழும்பி ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத்து தொழுகிறாரு. பிறகு மீண்டும் தூங்குகிறார். மீண்டும் அதே போன்ற ஒரு கனவு ஏற்பட்டதாகவும், உடனே தன்னுடைய ஆலோசகர்கிட்ட போய் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது என்று சொல்லும் போது, நீங்க கிளம்பி உடனே மதீனாக்கு போங்க, அங்க போய் என்ன நடக்குதுங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஐடியாவை சொல்றாரு. சொன்னதோட நூருத்தீன் ஜங்கி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அரசர் மன்னர் அங்கே இருந்து கிளம்பி மதீனாவுக்கு வருகிறார். மதீனாவுல வந்து என்ன பண்றாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜிதுன் நபவி பள்ளி வாயிலிலே மதீனாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு பாரிய விருந்து உபசாரம் ஒன்றை வைக்கிறார். அந்த விருந்து உபசாரம் எதுக்கு வைக்கப்படுகிறது என்று சொன்னா, அந்த தான் கனவிலே கண்ட இரண்டு பேர் விருந்துக்கு வருகிறார்களா, அப்படி ரெண்டு பேர் இங்க இருக்கிறாங்களா என்கிறத பார்க்கறதுக்காகத்தான் அவர் அப்படி ஒரு விருந்து உபசாரத்தை பண்ணினாராம். ஆனா விருந்துக்கு பிறகு பார்த்தா அப்படி ரெண்டு பேரை எங்கேயுமே காண கிடைக்கல. எங்கடா அப்படி யாருமே காணமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட சொல்லி இருந்த நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய சில பேர் வந்து நீங்க தேடிக்கிட்டு இருக்கிறவங்க பள்ளிக்கு வெளியில நிக்கிறாங்க என்று சொல்லும் போது அங்க போய் பார்க்கிறாரு. அங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆச்சரியப்படுறாரு, என்னடா இது, நம்ம பார்த்த மாதிரியே ரெண்டு பேர் கண்ணு நீல கலர்ல இருக்கிறாங்களே. இந்த நீல கலர் கண்ணு சம்பந்தமாக பல பேர் பல விஷயங்கள் பேசுவாங்க. அப்படி பேசினாலே அது பொய்ன்றதையும் புரிஞ்சுக்கிறீங்க. கண்ணு நீல கலராக இருக்கும் என்று சொல்லியே அந்த பாத்தீங்களா, டொனால்ட் ட்ரம்ப்ல கண்ணு நீல கலராக இருக்குது, அவங்களோட கண்ணு நீல கலராக இருக்குது, இவங்களோட கண்ணு நீல கலராக இருக்குது என்று இந்த கண்ணை வச்சுக்கிட்டு கதை சொல்லுவாங்க. இது எல்லாமே கதைக்கு அழகாக இருக்குமே தவிர நிஜத்துக்கு அழகாக இருக்கிற ஒரு விஷயம் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இப்படி அவர் பார்க்கிறாரு, ரெண்டு அந்த நீல நிற கண்களை உடையவர்கள் அந்த இடத்திலே நிற்கிறார்களாம். நிற்கும் போது திடுக்கிட்டவராக என்ன செய்கிறார் என்று சொன்னா, அவங்க ரெண்டு பேரையும் உடனடியாக கைது பண்ணி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ரவுதா ஷரீஃப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசா அடக்கப்பட்ட அந்த இடத்திற்கு அருகாமையிலே தொழுகை விரிப்பு இருக்கிறது. அதற்கு கீழே பார்த்தா ஒரு பலகையால மூடப்பட்ட ஒரு பகுதி இருக்குதான். பலகையை எடுத்துக்கிட்டு உள்ள போய் பார்த்தா முழுவதுமாக ஒரு பங்கர் தோண்டப்பட்டிருக்கிறது. பூமிக்கடியில முழுவதுமாக துளையிடப்பட்டிருக்கிறது. துளையிடப்பட்டு நபிகள் நாயகத்துடைய ஜனாசாவை எடுக்கிறதுக்கு அந்த அந்தாண்டு இருக்கும்போது தான் இவருக்கு கனவுல காட்டப்பட்டு இவர் கண்டுபிடிச்சிடுறாரு. உடனடியாக என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை விதிச்சுட்டு இந்த ரவுதா ஷரீஃபை சுற்றி பெரிய அகழி தோண்டி அதற்குள்ள செப்பு கலந்த இரும்புனாலான ஒரு பெரிய ஒரு சிவர் மாதிரி எழுப்பி அதை பாதுகாத்துட்டாங்க. இன்ன வரைக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை தோன்றதுக்கு யாராவது ஜனாசாவை எடுக்கிறதுக்குன்னு வந்தாங்கன்னு சொன்னா எடுக்க முடியாம இது அப்படியே ஒரு வளையமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியைத்தான் இந்த இந்த வரலாறாக பல பேரும் சோசியல் மீடியாவில் பேசுவாங்க, பல கட்டங்களை மிம்பர்களில் பேசுவாங்க, இந்த மாதிரியான செய்திகளை சொல்லுவார்கள். முதலாவது இந்த செய்தி உண்மைதானா, இது உண்மையாக இருக்கலாமா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால், இந்த மாதிரியான ஒரு செய்தி எங்காவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை வரலாறு நடிகரும் பார்க்கணும். ஏன்னு கேட்டா இஸ்லாமிய சாம்ராஜ்ய வரலாறு இருக்குல்ல, இந்த இஸ்லாத்தினுடைய ஹிஸ்டரிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமானது. வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டது, இஸ்லாத்தினுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் hadeesகள் பாதுகாக்கப்பட்டது என்கிற அந்த சாப்டருடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் ஷார்ட்டாக புரிஞ்சுக்கிறணும். நம்ம பார்க்கலாம், இன்னைக்கு உலகம் முழுவதும் பல தலைவர்கள் தோன்றிய பலருடைய வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கும், அவங்க எழுதிய புத்தகங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் என்கிற அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் இஸ்லாத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகள், அதற்கு பிற்பட்டவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சுக்கள் அத்தனையுமே அறிவிப்பாளர் தொடர் என்கிற ஒரு சனது என்கிற அறிவிப்பாளர் தொடர் வழியாக உங்களுக்கு நீங்க யார், ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டது யார், அவரிடத்தில் கேட்டது யார், அவரிடத்தில் கேட்டது யார், இந்த இந்த சம்பவத்தை எழுதியது யார் என்பது வரைக்கும் அந்த அத்தனை பேரும் நல்லவர்களா, அவர்கள் மனன சக்தி உள்ளவர்களா, நியாயமாக நடக்கிறவர்களா, பொய் சொல்லாதவர்களா, ஞாபக சக்தி உள்ளவர்களா என்பதையெல்லாம் பார்த்து தான் நபிகள் நாயகத்துடைய வரலாறு தொகுக்கப்பட்டிருக்கிறது.
அதே போன்று நபிகள் நாயகத்துடைய வரலாறுக்கு பிறகு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் அறிந்த அறிஞர்கள் தோன்றி வரலாறையே எழுத்துல கொண்டு வந்துட்டாங்க. எல்லா விவகாரங்களையும் மேக்சிமம் ஒரு கிதாபு வாய்ஸாக எழுத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி கொண்டு வரப்பட்ட சம்பவங்களுக்கு உள்ளாக பல அறிஞர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள். இவர்களில் அன்றைய காலத்தில், அதாவது ஹிஜ்ரி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நூருத்தீன் ஜங்கியுடைய காலப்பகுதிகளில் இந்த சம்பவம் யாராவது எழுதியிருக்கிறார்களா என்று சொன்னால் யாருமே எழுதவில்லை. ஒரு வரலாறு, ஒரு சம்பவம் நடக்கிறது, அதுக்கும் அதுவும் நாம பார்த்தோம்னா நூருத்தீன் ஜங்கி போன்ற ஒரு மாபெரும் மன்னர், ஒரு சிறப்பான மன்னர், பல கட்டங்களில் பல அறிஞர்களால் பாராட்டப்பட்ட ஒரு மன்னர், ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு மன்னராக சொல்லப்பட்ட ஒருவர், அவருக்கு இப்படி ஒரு கனவு தோன்றி இப்படி ஒரு காரியத்தை அவர் பண்ணியிருக்கிறார் என்று இருக்கும்போது அந்த காரியம் அன்றைய காலகட்டங்களில் எவ்வளவு ஃபேமஸான ஒரு செய்தியாக இருக்குன்னு, அதற்கு பிற்பட்ட அறிஞர்களுடைய காலகட்டங்களில் எவ்வளவு ஃபேமஸான ஒரு செய்தியாக இருக்குன்னு, அப்ப நம்முடைய வரலாற்றில் இஸ்லாமிய வரலாற்றை தொகுத்த மூதறிஞர்களில் யாராவது அன்றைய காலத்திலேயே இதை எழுத்தில் வடித்திருக்கிறார்களா, இதை பாதுகாத்திருக்கிறார்களா, இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி இருக்கிறார்களா என்று பார்த்தோம்னா எங்கேயுமே அது சொல்லப்படவில்லை. எனவே முதலாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்களால் அது ரெக்கார்டாக பண்ணப்படாத ஒன்று ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தர் வந்து இப்படி ஒன்று நடந்தது என்று சொன்னால் அது பச்சை பொய்யான செய்தி. முகமது நபி அவர்களுக்கு நாம் புகழ் சேர்க்கிறோம் என்கிற பேரில் அல்லது யூதர்களுடைய டேலண்ட் என்ன தெரியுமா என்கிறத காற்றம்ங்கிற பேர்ல இப்படியான கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நூருத்தீன் ஜங்கி அவர்களுடைய காலத்தில் கிறிஸ்துக்கு பின் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்களில் இப்படியான ஒரு சம்பவம் எங்குமே எழுதப்படவில்லை, எங்குமே பாதுகாக்கப்படவில்லை. ஆனால் அதற்கு பிறகு ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு, இருநூத்தி பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டா இதை ஒரு சம்பவமாக எழுதி இருக்கிறார்கள். அதை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் இருந்தது என்கிறார்கள். ஒருவர் வாழ்ந்து இருநூத்தி ஐம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காலத்தில் வாழாத ஒருவர் ஒரு சம்பவத்தை எந்த விதமான ப்ரூஃபும் இல்லாம, எந்த விதமான ஆதாரமும் இல்லாம, எந்த விதமான அறிவிப்பாளர் தொடரும் இல்லாம எடுத்து சொல்றாருன்னா அது உண்மையா என்றால் கண்டிப்பாக அது உண்மை இல்லை, கற்பனை கதை அங்கங்க சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அதை சொல்லி இருக்கிறார் அர்த்தம். ஏன்னா இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சம்பவம் நூருத்தீன் சங்கியுடைய காலத்தில் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய அரசவையில் இருந்த வரலாற்று ஆசிரியர்களே இதை வரலாறாக மாற்றி இருப்பார்கள். அப்படி என்றால் இந்த சம்பவத்தை எழுதியதாக சொல்லப்படுகிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டே நபர்கள் இப்படி ஒரு சம்பவம் இருந்ததாக சொல்லுகிறார்கள். கிறிஸ்துக்கு பின் எழுநூத்தி அறுபத்தி ஐந்திலே வாழ்ந்த ஜமாலுத்தீன் அப்துல்லா என்கிற ஒருவர் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது என்று எழுதி வைத்திருக்கிறார். கிறிஸ்துக்கு பின் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு என்பது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஜமாலுத்தீன் அப்துல்லா என்பவர் மஸ்ஜிது நபவியில் முஅத்தினாக பணியாற்றியவர் என்கிற குறிப்பை காண முடிகிறது. எனவே இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இவருக்கு இந்த கதை எப்படி தெரியும் என்கிற கேள்வி இந்த இடத்தில் எழுகிறது. இவருக்கு பிறகு கிறிஸ்துக்கு பின் எழுநூத்தி எழுபத்தி இரண்டிலே ஜமாலுத்தீன் அப்துல் ரஹீம் என்கிற ஒருவர் இதே குறிப்பை எழுதி வைத்திருக்கிறார். இவர் ஆரம்பிச்சு விட்டத்தை இவர் தொடர்ந்திருக்கிறார் என்று அர்த்தம். இந்த ஜமாலுத்தீன் அப்துல்லா என்கிற மஸ்ஜிது நபவியில் முஅதினாக வேலை பார்த்தவர் என்கிறவர் எழுதியிருக்கிறார்கள் இந்த கட்டுக்கதை. இந்த கட்டுக்கதையை அதற்கு பிறகு ஜமாலுத்தீன் அப்துல் ரஹீம் என்கிறவரும் தொடர்ந்திருக்கிறார் என்பதுதான் அர்த்தமே தவிர, இவர்களை தவிர்த்து அந்த காலகட்டத்தில் ஐநூ அதாவது இதுவும் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு காலப்பட்ட கால காலகட்டத்தில் எழுதப்பட்டது கிடையாதுங்க. இது எப்ப எழுதப்படுதுன்னா நூருத்தீன் ஜங்கி அவர்களுடைய சம்பவம் நடைபெற்று இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வெறும் கதையாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேர் தான் இதை கிளப்பி விட்டவங்க. அதுல முதலாவது ஜமாலுத்தீன் அப்துல்லா என்கிறவர் கிளப்பி விட்டிருக்கிறாரு. அதற்கு பிறகு ஜமாலுத்தீன் அப்துல் ரஹீம் என்கிறவர் இதையே எழுதி இருக்கிறார் என்பது மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இது ஆதாரபூர்வமான சம்பவம் கிடையாது. இப்படி ஒரு உண்மை சம்பவம் நடைபெறவில்லை. இதை எக்ஸ்ட்ரா புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு தகவலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் இருந்தார்கள். அதிலே இப்னு கசீர் அவங்க ஒரு முக்கியமான வரலாற்று ஆசிரியர். அதிலும் குறிப்பாக இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் எப்படி QURAN உக்கு தஃப்சீர் விளக்க உரை எழுதினார்களோ அதே மாதிரி ஆரம்பம் முதல் கடைசி வரை என்று சொல்லி ஒரு வரலாற்று புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றில் இருந்து அவர் ஆரம்பிக்கல. அவர் எப்ப இருந்து ஆரம்பிக்கிறார்னா உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து அவர் வாழுகிற காலம் வரைக்கும் என்று ஒரு வரலாற்றை எழுதியிருக்கிறார். அதுல இருக்கிற அத்தனையுமே உண்மைன்னு சொல்லி நான் சொல்ல வரல. ஆனா ஒரு வரலாற்று தொகுப்பை அவர் தொகுத்திருக்கிறார். அல் பிதாயா வன் நிஹாயா என்று அதற்கு பெயர். இந்த பிதாயா வன் நிஹாயாவுல கூட நூருத்தீன் ஜங்கி அவர்களை பற்றி பேசுகிற இப்னு கசீர் அவர்கள் எந்த இடத்திலும் இப்படி ஒரு சம்பவத்தை பற்றி பேசவில்லை. உண்மையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்து நடந்திருந்தால் அது எவ்வளவு ஃபேமஸான சம்பவமா இருக்குன்னு அப்படி இருந்திருந்தால் நூருத்தீன் ஜங்கியை பற்றி பேசிய இப்னு கசீர் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டா இந்த வரலாற்றையும் எடுத்து சொல்லி இருப்பார்கள். எனவே இப்படி ஒன்று நடக்கவில்லை என்பதை இதிலும் புரிய முடியும். இப்னு கசீர் ரஹிமஹுல்லாவுடைய காலகட்டத்தில் இருந்த ஷேக் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, இப்னு கையும் ரஹிமஹுல்லா, இப்னு தைமியா ரஹிமஹுல்லா என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் கூட இப்படியான ஒரு சம்பவத்தை எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை. எனவே முதல் விவகாரம், இது ஒரு பிரபலமான சம்பவம். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அன்றைய காலகட்டங்களிலேயே அதை பதிவு செய்திருப்பார்கள். இரண்டாவது சம்பவம், அன்றைய காலகட்டத்தில் யாருமே வரலாற்றாசிரியர்கள் இதை குறிப்பாக சொல்லவில்லை. ஜன அரசருடைய அரசவையில் இருந்தவர்கள் கூட இப்படி ஒரு குறிப்பை சொல்லவில்லை. அதே நேரத்தில் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுகிற ஹிஜ்ரி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற ஒருவர் இதை கதையாக சொல்லி வைத்திருக்கிறார். அதை வைத்துக்கொண்டு அரபு நாட்டை சேர்ந்த ஒரு சில பேர் புத்தகங்களில் இதை எழுதியிருக்கிறார்கள். அந்த கதையை வைத்துக்கொண்டு இது உண்மை என்று நாம் நம்ப தலைப்படக்கூடாது.
இது யூதர்களுக்கு அவங்க பெரிய டேலண்டானவங்க என்பதை காட்டுகிற விதமாகவும் ஒருபுறம் இந்த கதை சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உடல் எப்படி அல்லாஹ் பாதுகாத்தான் தெரியுமா என்று நபிகள் நாயகத்துக்கு பெருமை சேர்க்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இந்த கட்டுக்கதையை இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இது கட்டுக்கதை, இது உண்மை சம்பவம் அல்ல. நபிகள் நாயகத்துக்கு புகழ் சேர்க்கிறோம் என்ற பெயரிலேயோ, நூருத்தீன் ஜங்கி அவர்களுக்கு புகழ் சேர்க்கிறோம் என்கிற பெயரிலேயோ, அல்லது யூதர்களை இகழ்வாக்கிறோம் அல்லது வேறு மாதிரி காட்டுறோம்ங்கிற பெயரிலேயோ இந்த சம்பவம் சொல்லப்படக்கூடாது. இதற்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லை, எந்த ஒரு பேஸும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை சொல்றதுக்கு, நபிகள் நாயகத்துடைய சிறப்புகளை சொல்றதுக்கு ஆயிரக்கணக்கான உண்மை சம்பவங்கள் இருக்கிறது, வரலாறு ரீதியில் நிரூபிக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது, ஆய்வு கண்ணோட்டத்தில் ஆதாரபூர்வமாக பாதுகாக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது. இந்த சம்பவங்களை நம்ம எடுத்து சொல்லணுமே தவிர இந்த மாதிரியான ஒரு இட்டுக்கட்டப்பட்ட கட்டுக்கதையை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நல்ல செய்தியாக சொல்லிக்கொண்டு திரிவது என்பது நபிகள் நாயகத்தின் உண்மை சம்பவங்களையும் பொய்யான கண்ணோட்டத்தில் எதிர்த்தரப்பால் பார்க்க தூண்டுகிற ஒரு சம்பவமாக இது மாறிவிடும். எனவே நூருத்தீன் ஜங்கி என்பவர் ஒரு சிறப்பான மன்னர். ஆனால் அவருடைய காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கவும் இல்லை. இஸ்லாமிய வரலாற்று மூதறிஞர்கள் யாரும் இதை அந்த காலத்திலேயே பதிவு செய்யவும் இல்லை என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். யூதர்கள் நம்ம நினைக்கிற அளவுக்கு அப்படி ஒரு பில்டப்பான குரூப்பும் கிடையாது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கிறது தெரியும். இந்த யுத்தத்துக்கு பிறகு அவங்களோட நிலைமை என்னங்கிறதும் தெரியும். அவர்கள் காட்டிய உலகத்திற்கு காட்டிய எந்த ஒரு படமும் தற்போது காட்ட முடியாமல் இருக்கிறது. நாங்க அப்படி டேலண்ட் ஆனவங்க, இப்படி டேலண்ட் ஆனவங்கன்னாங்க. இருநூற்றி எண்பது நாளாக ஒரு சிறிய இராணுவத்தை கூட அழிக்க முடியாமல் திண்டாடி கொண்டு அவர்களுடைய பல பேரை இழந்து கொண்டு நடுரோட்டில் நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் யூதர்களை புத்திசாலிகளாக காட்டுகிற ஒரு முயற்சியாக சொல்லப்பட்ட கட்டுக்கதையை நம்முடைய சில பேரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய பேஸாக, அடிப்படையாக இருக்கிறது. எனவே நல்ல ஆதாரபூர்வமான வரலாறுகளை படிப்போம், நல்ல செய்திகளை தெரிந்து கொள்வோம், உண்மை செய்திகளை அறிந்து கொள்வோம் என்கிற அடிப்படையில் இந்த செய்தியை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.